வீட்டில் நம்ம எப்படி பூஜை பண்ணணுங்கிறது சிலருக்கு தெரிய மாட்டேங்குது. அதை வந்து நம்ம அவங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து இந்த ஒரு காணொலியை கொடுத்துருக்கோம். Welcome to Kannan Talkies 786. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதே சமயம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நால்வர் பெருமக்கள் துதி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆளுமிசை கல் மிதப்பில் அனந்தபிரான் அடி போற்றி, வாலி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. வீட்டில் வந்து விளக்கேற்றும் போது நம்ம பாடக்கூடிய பாட்டு என்னென்னா, theavaram த்தில்
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். வீட்டில் சாமி படங்களெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுருப்போம். அப்படிங்கும்போது படைக்கிறதுக்கு நம்ம தண்ணி இல்லாமல் நீர் இல்லாமல் நம்ம படைக்க மாட்டோம். அப்படிங்கும்போது நீர் வந்து சாமியோட பாதத்துக்கும், அடுத்தது சாமி பருகிற மாதிரி படத்துக்கும், அடுத்தது உச்சியில் தடவுற மாதிரி நீர் விளவி நம்ம பூஜை செய்யணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா, சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்து அறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்து அறியேன், உன்னாமம் என்னாவின் மறந்து அறியேன், உலர்ந்தார் தலையில் பழிகொண்டு உழல்வாய், உடலுள் உருசுவலை தவிர்த்து அருளாய், அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே என்று சொல்லி நாம் வந்து சுவாமிக்கு நீர்விளவி பூஜையை ஆரம்பிக்கணும். அடுத்தது தீபம் காமிக்கும்போது தேவார பாட்டு ஒவ்வொரு பாட்டு பாடும்போதும் திருச்சிற்றம்பலம் சொல்லி தான் ஆரம்பிக்கணும், முடிக்கும்போதும் திருச்சிற்றம்பலம் சொல்லி தான் முடிக்கணும். அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பக்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இட வல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே என்று சொல்லி திருச்சிற்றம்பலம் சொல்லணும். இப்படி சொல்லி நம்ம சாமிக்கு வந்து விளக்கு தீபம் காமிக்கணும். அடுத்தது சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி அன்னம் வச்சு படைக்கலாம். தங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு கற்கண்டு, திராட்சை, கனி வகைகள், தேங்காய் பழம், இதில் ஏதாவது ஒன்று வச்சு நம்ம படைக்கிறோம். அப்படிங்கும்போது சாமிக்கு படைக்கும்போது அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு ஆளிக்குமாறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே இப்படி சொல்லி நைவேத்தியம் பண்ணணும். அடுத்தது கற்பூரம் காட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா கற்பனையே கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்புற வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி என்று சொல்லி தேவார பாடல் பாடலாம். ஊற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஒவ்வாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இப்படி சொல்லி நம்ம பூஜை சாமியை வாழ்த்தி நம்ம பாடலாம் சிவனை. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேரம் இருந்தால் ஐம்பெரும் புராணங்களை பற்றி பாடலாம். ஒன்று theavaram, Thiruvasagam, திருவசைப்பா, திருப்பல்லாண்டு, திருத்தொண்டர் புராணம், இப்படி இதில் எது வேணாலும் நம்ம பாடி வழிபடலாம். இதெல்லாம் பாடிட்டு நம்ம நிறைவாக நம்ம என்ன பண்ணுறோன்னா மனமொழி கடவுள்கிட்ட நம்ம மனமொழி வந்து மெய்களால் செய்த பிழைகளை பொறுக்க வேண்டுதல் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பதிகம் பாடுவோம், தேவார பதிகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கும்போது திருச்சிற்றம்பலம் சொல்லி, பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானே, போகமும் திருவும் புணர்ப்பானே, பின்ன என் பிழையை பொறுப்பானே, பிழையெல்லாம் தவிர பணிப்பானே, இன்னம் தன்மையன் இன்று அறிவொன்னா எம்மான எளிவந்த பிரானே, அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரனை மறக்கலும் ஆமே. திருச்சிற்றம்பலம். இப்படி சொல்லி நம்ம பூஜையில் நம்மளோட தவறுகளை மன்னிப்பு கேட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். எல்லா உயிர்களும் நல்லபடியாக வாழணும்னு சொல்லி நம்ம ஒரு வாழ்த்து பாட்டு பாடுவோம். அது என்னன்னா திருச்சிற்றம்பலம். வான்முகில் வாழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். இப்படி சொல்லி நம்ம வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி பாடுறது. நிறைவாக நம்ம அடுத்து தேவார பாடல் என்ன பண்ண போகிறோன்னா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் வானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலை போற்றி, காவாய் கனக திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். இப்படி வந்து நம்ம பூஜையை நிறைவு செய்யணும். ஒரு சிலருக்கு வந்து பூஜை வந்து வீட்டில் நம்ம எப்படி பூஜை பண்ணணுங்கிறது சிலருக்கு தெரிய மாட்டேங்குது. அதை வந்து நம்ம அவங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து இந்த ஒரு காணொலியை கொடுத்துருக்கோம்.
இந்த வீடியோவை நீங்கள் அனைவரும் பார்த்து நீங்கள் பூஜை வீட்டில் செய்யும்போது திருவுருவ சிலையோ இல்லை திருவுருவ படமோ வச்சு பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். உங்களை வந்து மன தியானத்தில் மன அமைதி கிடைக்கும்னா சிவாய நம சிவாய நம திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய இப்படியெல்லாம் சொல்லி நம்ம வந்து நம்மளோட மன நிறைவை நிறைவுபடுத்திக்கலாம். இதை வந்து நீங்கள் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் பயன்பெறுமாறு பகிரவும். திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க.